அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்க இருக்கிற புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓய்வு அப்படின்ற நூலை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த புத்தகத்தை வந்து தோழர் வெ.இறையன்பு ஐஏஎஸ் அவர்கள் வந்து எழுதியிருக்கிறாங்க. இதுவும் வாழ்க்கைக்கு தேவையான மிக அற்புதமான ஒரு நூல். ஏன்னு கேட்டால் ஒவ்வொரு மனிதருக்கும் ஓய்வு என்பது வந்து ரொம்ப முக்கியம். அந்த ஓய்வு எப்படிப்பட்டது என்பது குறித்து தான் வந்து இந்த நூல் முழுக்க வந்து விளக்கப்படுது. நாம் அனைவரும் நினைத்து கொண்டிருப்பது ஓய்வு என்பது சும்மா படுத்துக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் ஓய்வு என்பது அது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து ஒரு அறிவு கண்ணை வந்து திறக்கிறாரு. ஆனால் நம்ம அனைவரும் கற்பனையிலையோ இல்லை உண்மையிலே நினைக்கிறது என்னன்னா, ஓய்வுனா அன்னைக்கு முழுக்க வந்து நம்ம வந்து வீட்டில் வந்து அப்படியே படுத்துக்கிட்டு சாப்பிட்றது, டிவி பார்க்கறது, இது மட்டும்தான் ஓய்வு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் அது கிடையாது ஓய்வு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்ப ஓய்வு என்பது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய உடலுக்கும் மனதிற்கும் ஓய்வு அளிப்பது தான் ஒரு முழுமையான ஓய்வாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்ப உடலுக்கும் மனதிற்கும் எப்படி வந்து ஓய்வு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து சிந்திச்சீங்கன்னா அது ஒவ்வொரு மனிதனுக்கும் வேறுபடும். ஒரு கடுமையான உழைப்பாளி ஒருத்தர் இருப்பாரு, அது போல வந்து உட்கார்ந்தபடியே வேலை செய்யக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து உழைப்பும் கொஞ்சம் இதுவும் கலந்த மாதிரி வேலை செய்யறவங்க இருக்காங்க. அப்ப ஒவ்வொரு மனிதருக்கும் வேலைகள் வந்து வேறுபடுது. அப்ப வேலை வேறுபடும் போது ஓய்வும் வேறுபடும். அப்ப ஓய்வு என்பது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு கடுமையான உழைப்பாளியா இருந்தீங்கன்னா அன்று இரவு போயிட்டு நிம்மதியாக உறங்குவது தான் அவங்களுக்கான ஓய்வு. உறங்குவது மட்டும் இல்லாமல் படுத்த மேனிக்கா இருப்பது அவங்களுக்கான ஓய்வாக அமையும். இதுவே வந்து நீங்க வந்து ஒரு நிறுவனத்துல வேலை செய்யறவரு, உட்கார்ந்தபடியே வேலை செய்யறவரா இருந்தீங்கன்னா, நீங்க வந்து ஓய்வு என்பது என்னன்னா ஒரு நல்ல நூலை வாசிப்பதோ இல்லை உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை செய்வது தான் மனதிற்காகவும் உடலுக்கான ஓய்வாக இருக்கும். இப்போ வந்து இதை எப்படி எடுத்துக்கலாம், அதாவது வந்து இப்போ நீங்க இருக்கீங்க, உங்களுக்கு பிடிச்சமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்து அந்த பிடிச்சமான விஷயத்த வேலையை தவிர்த்து செய்வதுதான் ஓய்வு. இப்போ வந்து என்ன எடுத்துக்கினீங்கன்னா, இப்போ நான் ஏதோ ஒரு இடத்துல ஒரு நிறுவனத்துல வேலை செய்கிறேன். அப்ப எனக்கான ஓய்வு வந்து நூலை வாசிப்பதும் உறங்குவதும் தான் எனக்கான ஓய்வாக இருக்கிறது. அப்படி ஒவ்வொரு மனிதருக்கும் ஓய்வு என்பது மாறுபட்டு கொண்டே உள்ளது. அப்ப ஓய்வுனா என்ன அப்படின்றது ஏற்கனவே சொன்ன போல நம்மளுடைய உடலுக்கும் மனதிற்கும் ஒரு அமைதியான சூழலை கொடுப்பது தான் ஓய்வு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்புறம் இதுல வந்து நிறைய வந்து உதாரணங்களை வந்து நமக்கு வந்து கொடுத்துக்கிட்டே போறாரு. ஒரு உதாரணத்துக்கு வந்து ஒரு ஒரு காவல்துறையிலோ இல்லை எதுலையோ வந்து வேலை செய்யக்கூடிய கடுமையான கோப்புகளை வந்து பார்த்துக்கினே இருக்கக்கூடிய ஒரு நபர் இருக்கிறாருன்னா அவருக்கான ஓய்வு வந்து பிற்காலத்துல ஒரு அந்த நாட்களிலேயோ அவர் வந்து செய்ய தவறும் பட்சத்தில் அவர் வந்து தற்கொலைக்கு கூட போகக்கூடிய சூழல் வந்து வருது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் கோப்புகளையே வாசிச்சு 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 ஓய்வு எடுக்காம ஒரு கட்டத்துக்கு மேல அவர் வந்து மனதளவுல பாதிக்கப்பட்டு ஸ்ட்ரெஸ் வந்து நிறைய பேர் வந்து இறக்கக்கூடிய சூழலும் வந்து இப்போ வந்து நடந்துட்டு இருக்கு. அப்ப ஒவ்வொருவரும் ஓய்வு வந்து தன்னுடைய உடலுக்கும் மனதிற்கும் கொடுக்க வேண்டும். அது வந்து அவசியமான ஒன்று. இப்ப எப்படி வந்து நமக்கு வந்து உடுக்க உடை, உண்ண உணவு, இருக்க இருப்பிடம் அத்தியாவசியமா இருக்கிறதோ அதுபோல இந்த உடலுக்கு வந்து ஓய்வு என்பது மிக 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 முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அப்ப நம்ம வந்து ஓய்வு வந்து கண்டிப்பா எடுக்கணும். ஒவ்வொரு மனிதரும் ஓய்வு வந்து கண்டிப்பா எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து வலியுறுத்துறாரு. அதுல திரும்ப நிறைய உதாரணங்கள் வந்து கொடுத்துக்கிட்டே போறாரு. ஓய்வு வந்து என்னென்ன என்னென்ன மாதிரியான வேலைகள் செஞ்சா என்னென்ன மாதிரி வந்து நீங்க ஓய்வு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயத்த சொல்றாரு. ஒருத்தவர் வந்து எனக்கு வந்து தூக்கம் வர மாட்டேங்குது, என்னால வந்து எந்த வேலையும் செய்ய முடியல, எனக்கு வந்து ஒரு மாதிரி இருக்குன்னு மருத்துவரை போய் அணுகுறாரு. அப்போ மருத்துவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து வீட்டுல வந்து ஒரு தோட்டத்தை வச்சு பராமரிங்க, அப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு மன நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஆனா அப்ப வந்து அவ அந்த மனிதர் சொல்றாரு, நானே வந்து ஒரு தோட்டக்கலை துறையில தான் வேலை செய்யறேன், அப்போ தோட்டங்கள் பல போட்டு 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 அதுவே எனக்கு வந்து மனநிலை வந்து பாதிச்சு பாதிச்சு விட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்ப ஓய்வு என்பது இப்பதான் நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். உங்களுடைய தினசரி வேலைகளில் இருந்து மாறி வேறு ஒரு வேலைகள் மீது ஆர்வம் செலுத்தி அது உங்களுக்கு புடி பிடித்தமான வேலையாக இருந்து ஆர்வம் செலுத்தி வேலை செய்வதுதான் ஒரு முழுமையான ஓய்வாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இது வந்து ஒரு உதாரணம். இதுல இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு. அதாவது வந்து ஒரு பணியில வந்து நீங்க வந்து தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்கீங்க. அப்ப மனிதனுடைய உடலினுடைய கடிவாளமாக இருப்பது வந்து மனது. ஒவ்வொரு உடலுடைய கடிவாளம் வந்து மனது. அந்த மனதுக்கு வந்து நீங்க ஓய்வு கொடுக்கலன்னா நீங்க வந்து ஓய்வு எடுத்ததுக்கான அர்த்தமே இல்லை. அப்ப அந்த மனதுக்கு ஒவ்வொரு மனிதனுடைய மனதும் மாறிக்கொண்டே இருக்கும் காலத்திற்கு ஏற்றவாறு. அப்ப அந்த காலத்திற்கு ஏற்றவாறு மனதை புரிந்து மனதிற்கேற்ற ஓய்வை வந்து நீங்க அளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இப்போ வந்து ஒரு பேச்சாளர் இருக்கிறாரு. அவர் வந்து தொடர்ச்சியா வந்து பேசிக்கிட்டே இருக்கிறாரு, ஒவ்வொரு நாளும் பேசிக்கொண்டே இருக்கிறாரு. அப்போ வந்து அவருக்கான ஓய்வு என்னன்னா, ஒரு நாள் முழுக்க மௌன விரதம் இருப்பதுதான் அவருக்கான ஓய்வாக இருக்க முடியும். அப்படி ஒவ்வொரு துறையிலும் உங்களுடைய வேலையை தவிர்த்து வேறு ஒன்று மீது ஆர்வம் செலுத்தி செய்வதுதான் மனதிற்கும் உடலுக்கான ஓய்வாக இருக்க முடியும். ஆனா நம்ம எல்லாரும் என்ன நினைச்சுன்னு இருக்கோம்னா, நம்ம வந்து பொழுதை கழிப்பது ஓய்வு அல்ல. அதாவது வந்து திரையரங்குக்கு போயிட்டு படத்தை பார்த்துட்டு அன்னைக்கு ஃபுல்லாக சுற்றிட்டு அப்படியே ஜாலியாக இருந்துட்டு கோயிலுக்கு போயிட்டு இங்கே வந்துட்டு தூங்குறது ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா அப்படின்னு நினைப்பது ஓய்வு கிடையாது. அது ஒரு ஓய்வாகவும் அது மனதுக்கான ஓய்வா இருக்குமானா இருக்குமான்னு தெரியல. அப்ப ஓய்வு என்பது நீங்க தான் உங்களுக்கு எது ஓய்வு என்பதை நீங்க தான் கண்டுபிடிக்கணும். நீங்க எந்த வேலையில இருக்கிறீங்களோ அதை தவிர்த்து வேறு ஒன்றின் மீது ஆர்வம் செலுத்துவது தான் ஓய்வு. அது கண்டிப்பா ஒவ்வொருக்குள்ளேயும் நம்ம வேலை செய்யறது ஒன்றா இருக்கும். ஆனா நமக்கு வேற ஒன்று வந்து புடி பிடிச்சமான விஷயமா இருக்கும். மேபி வந்து நீங்க படம் பார்ப்பது கூட உங்களுக்கு பிடிச்சமான விஷயமா இருந்தா கண்டிப்பா அது உங்களுக்கான ஓய்வாக தான் இருக்கும். நான் வந்து பெரும்பான்மையின் மத்தியில அதை வந்து நான் வந்து சொன்னேன். ஒவ்வொரு மனிதரும் கண்டிப்பாக ஓய்வு எடுக்க வேண்டும். அந்த ஓய்வு நம்மளுடைய உடலையும் மனதையும் முழுமையாக திருப்தி செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட ஓய்வு தான் வந்து ஒவ்வொருவருக்கும் வேண்டும். ஒரே வேலையின் மீது கவனம் செலுத்துவது உங்களுடைய மனச்சிக்கலை உருவாக்கும். அப்ப வேலையை தவிர்த்து ஓய்வுக்கென்ற நேரத்தை ஒதுக்கி பல நிறுவனங்கள் நிறுவனங்கள் வந்து அதுல ஒரு உதாரணம் சொல்றாரு. பல நிறுவனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெளிநாடு போயிட்டு ஜாலியாக இருந்துட்டு வர்றதுக்கு, இல்லை வெளியூர் போயிட்டு சில சுற்றுலா தலங்களை பார்த்துட்டு வர்றதுக்கு அவங்களே வந்து பணம் கொடுத்து விடுப்பு கொடுத்து அனுப்புவாங்க. ஆனால் நம்ம அங்கே போயிட்டு வந்து தூங்கிட்டு குடிச்சிட்டு இப்படி மதுபானங்களை அருந்தி கொண்டு உடலுக்கு கேடை விளைவிச்சு விட்டு நம்ம வந்து வந்துடுறோம். அப்போ வந்து அது வந்து எப்படி ஓய்வாக இருக்க முடியும்? நீங்கள் வேலை செஞ்சு உங்கள் வேலையோடைய ஸ்ட்ரெஸ்ஸை வந்து குறைக்கிறதுக்காக நான் வந்து மதுபானம் எடுத்துக்கின்னு தூங்கிடுறேன், அது வந்து ஓய்வாயிடுமானா கண்டிப்பாக அது வந்து தீர்வை தராது. அது மரணத்தை நோக்கி தான் இட்டு செல்லும் உங்களை. உங்களுக்கான மனதிற்கான ஓய்வு உங்களுக்கு விருப்பமான வேலையை செய்வது. இந்த வேலை அந்த வேலையை முடிஞ்சு வேற ஒரு மீது கவனம் செலுத்தி செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சொல்றாரு. அது போலதான் ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு மனிதருக்கும் மாறுபடுது. எனவே ஓய்வு என்ன என்பது, உங்களுக்கான ஓய்வு என்ன என்பதை தெரிந்து கொண்டு அதன் மீது கவனம் செலுத்துங்கள், ஓய்வு எடுங்கள், ஆரோக்கியமாக வாழுங்கள். இந்த புத்தகம் முழுக்க ஓய்வு மனதிற்கும் உடலுக்கும் எந்தெந்த துறைகளில் வேலை செய்பவர்கள் எப்படிப்பட்ட ஓய்வுகளை எடுக்க வேண்டும், அவருடைய அனுபவத்திலிருந்து பார்த்த நண்பர்களுடைய குறிப்புகள், இப்படி எல்லா விஷயத்தையும் அடக்கி ஒரு சிறு நூலாக வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்கிறாரு. அனைவரும் இந்த நூலை வந்து வாசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.